வணக்கம் உறவுகளே. நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டால், பாஜாமில் உள்ள ஒரு காட்டுக்கு. என்ன ஏதோ மிதி பாவக்காய் பறிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிடாதீங்கக்கா. மக்களே, இது வந்து மிதி பாவக்காய் பறிக்க வரல. நம்ம வந்த வந்த நோக்கம் நாயுருவி வேர் எடுக்க வந்திருக்கோம். அதில் அந்த வேர் எடுத்துக்கிட்டு போகிற வரிசையில் அந்த பாவக்காய் கிடைக்கிது. இந்த இந்த அவ்வளோ பாவக்காய் பறிச்சிட்டோம். இது இன்றைக்கி குழம்புக்கு. அதே மாதிரி நம்ம பறிக்க வந்தது நாயுருவி. இதுதாங்க நாயுருவி வேறு. நாயுருவியும் நத்தைச்சூரியும் எதை செய்ய சொன்னாலும் செய்யும் அப்படிங்கிறாங்க. இதுதான் நாயுருவி வேறு. இதில் நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் பல்லு விளக்குனீங்கன்னா உங்கள் வாக்கு பலிதமாகும். அப்போ இந்த வேருக்கு அவ்வளோ ஆற்றல். சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாயுருவியும் நத்தைச்சூரியும் எதை செய்ய சொன்னாலும் செய்யும். அப்போ நம்ம இந்த வேரை வந்து இதோட கட் பண்ணி ஒரு ஒரு மூடை வேர் எடுக்க வந்திருக்கோம். ஆ அந்த அங்கிட்டு காமிங்க. ஆ இந்த பாருங்க, எல்லாத்தையும் வெட்டி வேராக வெட்டி நம்ம சேகரிக்கிறோம். இந்த அருவா வச்சுருக்கோம், வெட்டுக்கட்டை வச்சுருக்கோம். ஸோ இதுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். அப்போ இது மாதிரி அப்போ இதுதான் நாயுருவி வேர். இதுதான் முழு சமூகம்னு சொன்னால் வேறு, இலை, ஆ இந்த விதை எல்லாம் சேர்ந்ததுக்கு பேர் தான் சமூகம். அப்போ அந்த நாயுருவி அப்படின்னு சொன்னால் இதனுடைய இலைகளை நீங்கள் அரைச்சி கட்டிகள் மேலே போட்டால் கட்டி கரையும். இந்த இலைகளை அரைச்சி சாறு எடுத்து இந்த சாரோட தேன் கலந்து நீங்கள் தோல் நோய்களுக்கு போட்டால் தோல் நோய் குணமாகும். இந்த சமூகத்தை வெட்டி சின்ன சின்னையாக காய வச்சு நம்ம கிட்னி டயாலிசிஸ் பண்ணுறவங்களை காப்பாற்றுறதுக்கு மருத அந்த இது கூட மாவிலம்பட்டை, துத்தி வேர், இந்த மாதிரி நிறைய மூலிகை மூக்குரட்டை இப்படி போட்டு நம்ம செய்கிறோம். இப்போதைக்கு நம்ம இன்றைக்கி வந்த நோக்கம் இந்த ஒரு பெரிய காடு, இது முழுவதுமே நாயுருவி தான். இப்போ அங்கே அந்த அந்த கடைசியில இருந்து பறிச்சுக்கிட்டு வர்றோம். அந்த கடைசியில இருந்து பறிச்சுக்கிட்டு வர்றோம். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா அது பூரா ஏன்னா காடு வெட்டி கடிய நிலம் திருத்தி பாடுபட்ட தமிழர் இனம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த இனத்தில் நம்ம அவங்கெல்லாம் மலேசிய தமிழர்கள் அங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து வந்து காடுகளை வெட்டுனாங்க. நம்ம ஒன்றும் இல்லை, மூலிகை பறிக்கிறோம், ஒரு சாதாரண வேலை தான். இதுக்கே நமக்கு வேறு மட்டும் பலனாக கிடைக்கலங்க. வரும்போது போனஸாக இந்த மிதிபாவக்காய் கிடைக்கிது. இந்த அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா மிதிபாவக்காய் மட்டும் இல்லை, இந்த அந்த இடத்துல பாருங்கள், இதுக்கு பண்ணைக்கீரை கிடைக்கிது. அப்போ போகும்போது இன்றைக்கி தேவையான கீரையை நம்ம பறிச்சுக்கிட்டு போயிடலாம். இதை பாருங்கள், இதெல்லாம் பண்ணைக்கீரை.
இது எல்லாம் நம்ம பறிச்சுட்டு வந்த இடம் தான். இது எல்லாம் பண்ணைக்கீரைங்க. இந்த கீரையை நம்ம நிறைய பேருக்கு காமிச்சிருக்கோம். நிறைய இருக்குது. இன்றைக்கி இன்றைக்கி பண்ணைக்கீரை கீரை கறி வச்சுட்டு இதுதான் பண்ணைக்கீரை. இது நல்ல ஒரு சத்தான கீரை. இதை பற்றி இன்னொரு பதிவில் நம்ம பார்ப்போம். இது மட்டும் இல்லை, இன்றைக்கி கீரை வச்சுட்டா அந்த பாவக்காய் இன்றைக்கி கறிக்கு தேவையானதும் கிடச்சிருது. அதே நேரத்தில் எல்லோரும் யோகாவுக்கு ரெண்டு ஹவருக்கு ஒரு ஹவருக்கு மாதம் இரநூறு முந்நூறு வெள்ளி கட்டி நம்ம யோகா போகிறோம். அதெல்லாம் கிடையாது. நம்ம இங்கே உழைக்கும் போதே அது யோகாவாகிருது. அப்போ நம்ம வியர்வை கழிவுகள் உடலிலிருந்து அகற்றப்படுகிறது. வியர்வை சொட்ட சொட்ட தானே நம்ம வேலை செய்கிறோம். அப்போ என்ன நடக்குது? அப்போ அப்போ நமக்கு எல்லாமே இறைவன் கொடுத்த வரம் தான். அதனால் இயற்கையை தேடினவங்க இறைவனை தேடுறாங்க அப்படின்னு தான் கணக்கு. அப்போ இந்த நாயுருவி வேர் மட்டும்தான் நம்ம சேர்க்குறோமா அப்படின்னு கேட்டால், இது ஒரு சுப்பீரியர் பல்பொடிக்கு தான். இந்த வேரை எரித்து சாம்பலாக்கிட்டு ஊரில் இருந்து பிரமதண்டுன்னு ஒன்று கொண்டு வந்திருக்கோம். அந்த சமூகத்தை எரித்த சாம்பலும் இன்னொன்று அக்ரஹாரம் பூ. அக்ரஹாரத்தை பற்றி நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இதுதாங்க உயர்தரமான பல்பொடி. இந்த மூணு மட்டும்தான் சேர்ப்பேன். இது வந்து நம்ம விலை கூட கொடுத்தாலும், ஏன்னா எரித்த சாம்பலுங்கும் போது இந்த ரெண்டு மூடை வேர்வை எடுத்து எரித்து சாம்பலாக்கினா உங்களுக்கு தெரியும், அரை கிலோ தான் வரும். அப்போ அந்த சாம்பலில் செய்கிற ப பல்பொடி பல்லில் என்ன நிலையாக இருந்தாலும் சரி, பல்லில் வந்து அப்படியே சீல் வச்சு பல்லுக்கு அடுத்து என்ன கண்டிஷனில் இருந்தாலும் இந்த பல்பொடி வேலை செய்யும். இன்னொரு பல்பொடி நம்ம சாதாரணமாக நம்ம செய்கிறோம் ஒரு பத்து வெள்ளிக்கு. அதில் வந்து நம்ம கருவேலம் பட்டை, அப்போ அதில் வந்து கிராம்பு, இப்படி பல அதிக மூலிகைகள், அந்த மஞ்சனத்தி காய், இப்படி நிறைய பொருள்கள் போட்டு செய்கிறோம். அது நார்மலாக அது வளர்க்குறவங்களுக்கு பல்லில் எந்த நோயுமே வராது. ஆனால் இதில் நாற்பத்தெட்டு நாள் பச்சை வேறு எடுத்து நீங்கள் பல்லு விளக்குனீங்கன்னா உடல் சூடாகும், வெப்பமாகும். அப்போ நிறைய பால் குடிக்கணும், பசும்பால், தயிர் சாப்பிடணும், மோர் சாப்பிடணும், இளநீர் சாப்பிடணும், எண்ணெய் தேய்த்து குளிக்கணும். அப்போ தான் நாற்பத்தெட்டு நாள் பச்சைனா, இதை ஏற்கனவே பச்சையாக வேறு எடுத்து நாற்பத்தெட்டு நாள் பல் விளக்கி இருக்கிறேன். நம்ம பலிதமாகிறதுக்குன்னு இல்லை, நமக்கு எதுவாக இருந்தாலும் வசியமாகணும். மூலிகைகள் எதுவுமே அது அந்த நோக்கத்துக்காகத்தான் நம்ம அதை எடுக்கிறோம். ஸோ இந்த பல்பொடி பற்றியான ஒரு விவரங்களை நம்ம சேகரிக்கிறதுக்காக வந்து வந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சின்ன காணொலியாக அதை முடிச்சிருக்கேன். ஸோ இது இதுதாங்க சமூகம், இதாங்க இலை, இது என்னுடைய விதை. சரியா? ஓகே, நன்றி. வாழ்க வளமுடன். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. திருச்சிற்றம்பலம்.